அருகம்புல்லில் ஏராளமான மருந்து குணங்கள் மறைந்து கிடக்கின்றன. அருகம்புல்லின் கணுக்களை நீக்கி பத்து கிராம் அளவு எடுத்து அதனுடன் பத்து வெண்மிளகு சேர்த்து நான்கு டம்ளர் நீர் விட்டு காய்ச்சி பாதியாக வற்றியதும் சிறிதளவு பசு வெண்ணெய் சேர்த்து குடித்து வர மருந்து வெப்பம், நீர்க்கடுப்பு, மூலக்கடுப்பு, வெள்ளைப்படுதல் ஆகியவை குணமாகும். தீராத வயிற்று வலிக்கு அருகம்புல்லுடன் வேப்பிலை சம அளவு சேர்த்து காய்ச்சி வடிகட்டி குடிக்கலாம். பெண்களுக்கு மாதவிலக்கின் போது ஏற்படும் அதிக இரத்தப்போக்கு கட்டுப்பட அருகம்புல் மற்றும் மாதுளை இலையை சேர்த்து கஷாயமாக்கி காலை மாலை குடிக்கலாம். வெட்டுக்காயம் ஏற்பட்டால் அருகம்புல் மற்றும் அரிவாள் மூக்கு பச்சிலையை அரைத்து கட்டினால் இரத்தம் உடனே நின்று காயம் விரைவில் ஆறும். அருகம்புல், மஞ்சள், சுண்ணாம்பு சேர்த்து நகச்சுற்றில் பூசினால் வலியும் வீக்கமும் குறையும். ஒரு பிடி அருகம்புல், மிளகு, சீரகம் சேர்த்து பாலில் கலந்து குடித்தால் உடலில் சேர்ந்த நஞ்சு நீங்கும். அருகம்புல் வேர் மற்றும் ஆவாரம்பூ உலர்த்தி அதனை நெய்யுடன் சேர்த்து சாப்பிட்டால் மூலநோய் குணமாகும். அருகம்புல் வேரும் அகத்தி வேரும் ஊற வைத்து காய்ச்சி குடித்தால் நீர் எரிச்சல், ஆண் குறி எரிச்சல் நீங்கும். அருகம்புல் மற்றும் கீழாநெல்லி சேர்த்து தயிரில் கலந்து குடித்தால் சிறுநீர் எரிச்சல், உடல் வறட்சி குணமாகும். அருகம்புல்லை காய்ச்சி பால், சர்க்கரையுடன் குடித்தால் சிறுநீர் நோய்கள் நீங்கும். அருகம்புல் மற்றும் வெண்டாமரை பூவிதழ்களை கலந்து கஷாயமாக்கி குடித்தால் இதய பலம் பெருகும். அருகம்புல் வேரை உலர்த்தி நல்லெண்ணெயில் காய்ச்சி உடலில் தேய்த்து குளித்தால் தோல் நோய்கள் நீங்கும். அருகம்புல் சாற்றுடன் பன்னீர், பப்பாளி பழம் சேர்த்து முகத்தில் தடவினால் வெயிலால் ஏற்பட்ட கருமை அகன்று முகம் பளபளக்கும். அருகம்புல்லை அரைத்து வெல்லத்துடன் கலந்து குடித்தால் சிறுநீரக நோய்கள் குணமாகி உடலும் முகமும் அழகு பெறும். ஆகாதது அருகம்புல்லால் தான் ஆகும். இந்த பழமொழி வீணல்ல. அருகம்புல் நரம்பு தளர்ச்சியையும் உடல் தளர்ச்சியையும் நீக்குகிறது. மலச்சிக்கல், தூக்கமின்மை, நீரிழிவு, தோல் நோய்கள், பல் நோய்கள் அனைத்துக்கும் நிவாரணம் தருகிறது. உடல் வெப்பம் தணியும், மன அமைதி பெருகும். டீ, காபி கைவிட்டு தினமும் காலையில் வெறும் வயிற்றில் அருகம்புல் சாற்றுடன் தண்ணீர், தேன் அல்லது இளநீர் கலந்து குடியுங்கள். அப்போதுதான் உடலுக்கும் மனதுக்கும் இயற்கையின் உண்மையான பலன் கிடைக்கும்.